தேரை இழுக்கவே ஆரம்பிக்கல.
துவங்கவே இல்லை.
எம்பி வந்து கையை வச்சு இழுக்கா உடனே அந்து போச்சு. எவ்வளவு பெரிய அபசகுனம்! ஒரு வருஷமும் திருநெல்வேலியில 513 வருஷமா ஓடிட்டு இருக்கு. 518 வருஷத்துல ஒரு வருஷம் கூட இப்படி ஆனது கிடையாது. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய மிகப்பெரிய ஒரு செயல் குறைபாடு தான் காரணம்.
மூணு மூணு
3 வடம் இருக்கிறது, 4 வடம், 4 வடத்துல 3 வடம் அந்து போச்சு. இவங்க என்ன திருவிழா நடத்துறாங்க? உண்டியல் வச்சு வசூல் பண்றாங்க.
தூள் தூளால போகுது.
நடுவுல போய் அங்க இருந்தா அவ்வளவுதான்.
உண்மையில ஒருத்த மேல ஒருத்த
ஒருத்த மேல ஒருத்தன்
தூள் தூளா போங்க, தூள் தூளா போகுது, தூள் தூளா போகுது.
பாருங்க, தும்பு தும்பா தும்பு தும்பா போகுது.
எங்க பாருங்க,
கைட்டு பிச்சாலே வந்துருது.
இது வச்சு கைட்டுல விரல வச்சே போயிருது.
கைத்து இழுத்தாலும் வந்துடும்.
தேர் செய்யும் போது செஞ்ச வடம்,
விரலை வச்சு போனாலே போயிருது.
தேர் செய்யும் போது செஞ்ச வடம்
செய்யறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க ஃப்ரீயா கொடுக்க.
கைட்டு இழுத்தாலே வந்துருது.
அவ்வளவுதான் முடிஞ்சது.
ஒன்னா சமாளிக்கலாம், மூணு போயிட்டு கைட்டு இழுத்து இழுத்து மூணு வடம்
3 வடம் இல்ல இல்ல
போச்சு,
நம்மகிட்ட அங்கேயும்
வந்து போச்சு. துவங்கி ஒரு ஸ்டெப்பு கூட வரல. தேரை இழுக்கவே ஆரம்பிக்கல.
துவங்கவே இல்லை.
எம்பி வந்து கையை வச்சு இழுக்கா உடனே அந்து போச்சு. எவ்வளவு பெரிய அபசகுனம்! ஒரு வருஷமும் திருநெல்வேலியில 513 வருஷமா ஓடிட்டு இருக்கு. 518 வருஷத்துல ஒரு வருஷம் கூட இப்படி ஆனது கிடையாது. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய மிகப்பெரிய ஒரு செயல் குறைபாடு தான் காரணம். பல வருஷமா இந்த வடத்தை மாத்துங்க மாத்துங்கன்னு சொல்லியாச்சு. நேத்து முதற்கொண்டு சொல்லியிருக்கோம். இந்து மொழியில இருந்தோம் இந்த பக்தர்கள் அத்தனை பேர் சொல்லியிருக்காங்க வடத்தை மாத்துங்கன்னு. 2 வடம் அந்த போயிருக்கு.
மூணு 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 மூணு.
3 வடம் இருக்கிறது, 4 வடம், 4 வடத்துல 3 வடம் அந்த போச்சு. இவங்க என்ன திருவிழா நடத்துறாங்க? உண்டியல் வச்சு வசூல் பண்றாங்க. குத்தகை வசூல் பண்றாங்கல்ல, வாடகை வசூல் பண்றாங்கல்ல, கோடி கணக்குல மாசம் மாசம் நெல்லையப்பர் கோயில் உண்டியல்ல வருமானம் வருது இல்ல. இந்த வருமானத்துல என்ன பண்றாங்க? ஒரு வடத்தை வாங்கி போட வழி இல்லையா? கோயில இவங்க தமிழ்நாடு அரசாங்க கையில கோயில் இருக்கு.